ஓசூரில் தமிழ்நாடு அரசு சார்பில் நடைபெற்ற தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் எழுபது பேருக்கு பணி நியமனம் ஆணைகளை வழங்கிய மாவட்ட ஆட்சியர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு அரசின் வேலை வாய்ப்பு துறை சார்பில் தனியார் துறை வேலை வாய்ப்பு முகாம் நடைபெற்றது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இந்த வேலை வாய்ப்பு முகாமில் சுமார் நூத்தி பத்து தனியார் முன்னணி நிறுவனங்கள் அவர்களுக்கான பணியாளர்களை நியமிப்பதற்கு பல்வேறு நேர்காணல் மற்றும் விண்ணப்பங்கள் பெறுவதை மேற்கொண்டனர். காலை எட்டு மணிக்கு துவங்கிய இந்த முகாமில் எட்டாம் வகுப்பு முதல் முதுகலை பட்டப்படிப்பு மற்றும் தொழில்நுட்ப கல்வி உள்ளிட்ட தேர்வுகளில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று அவர்களது விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து வழங்கினார்கள். இந்த முகாமை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்கள் மற்றும் ஓசூர் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, மாமன்ற உறுப்பினர் சென்னீரப்பா மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது தனியார் நிறுவன அரங்குகளுக்கு மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று அனைத்து விவரங்களையும் நிறுவனம் சார்பில் இருந்தவர்களிடம் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த முகாம்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் வாயிலாக ஏராளமானவர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கப்பட்டு அவர்கள் பணியமர்த்தப்பட்டு வருகிறார்கள். எனவே இந்த வாய்ப்பை அனைவரும் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என பேசிய மாவட்ட ஆட்சியர் இதில் பங்கேற்றவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறினார். பின்னர் தனியார் முன்னணி நிறுவனங்களால் தேர்வு செய்யப்பட்ட எழுபது பேருக்கு மாவட்ட ஆட்சியர் மற்றும் மேயர் ஆகியோர் பணி நியமனம் ஆணைகளை வழங்கினார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த இணையதளத்தில் சிறிய மற்றும் பெரிய அளவிலான முப்பத்தைந்து தனியார் துறை நிறுவனங்கள் பதிவு செய்து அவர்களின் தேவைக்கு ஏற்ப வேலை நாடுனர்களை தேர்வு செய்து வருகின்றனர். இந்த மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நாள் முதல் நடத்தப்பட்ட எழுபத்தி ஒன்பது வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலமாக பதினொன்னு புள்ளி ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது நபர்கள் பணி நியமனம் பெற்றுள்ளனர். இக்கல்லூரியில் பன்னிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆம் ஆண்டு அன்று தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் மாபெரும் தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் பதினாறு புள்ளி நூத்தி அறுபத்தி ஆறு மனுதாரர்கள் கலந்து கொண்டதில் மூன்றாயிரத்தி ஐநூத்தி பதினான்கு நபர்கள் பல்வேறு பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் கலைஞர் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அன்று இதே கல்லூரியில் நடைபெற்ற மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் இரண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பது மனுதாரர்கள் கலந்து கொண்டதில் எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு நபர்கள் பல்வேறு பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் இன்று பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமிற்கு ஓசூரை சார்ந்த Ashok Leyland, T V S company, Titan company மற்றும் இந்திய நிப்பான் எலக்ட்ரிக் லிமிடெட் போன்ற முன்னணி நிறுவனங்களுடன் நூற்றுக்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் மேலாக ஐந்த ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இளைஞர்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி வேலை வாய்ப்புகளை பெற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்வின் போது சமுதாய வளைய பயனீடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் ஓசூர் சாந்தி கண்ணப்பன், கவிதா, சுமித்ரா, விஜயலட்சுமி, சாந்தி, அரசு அதிகாரிகள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.